வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். இது வரைக்கும் ஒரு ரெண்டு பட்சி பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூணாவது பட்சி, காகம் அப்படிங்கிற பட்சியை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறிலிருந்து எட்டு இருபது வரைக்கும், திங்கட்கிழமை காலை எட்டு முப்பதுலேருந்து பத்து ஐம்பது வரைக்கும், செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிலேருந்து எட்டு இருபது வரைக்கும், புதன்கிழமை எட்டு இருபது காலை எட்டு இருபதுலேருந்து காலை பத்து ஐம்பது வரைக்கும், வியாழக்கிழமை பத்து ஐம்பது முதல் ஒன்று பத்து வரைக்கும், வெள்ளிக்கிழமை ஒன்று பதினஞ்சிலிருந்து மதியம் மூணு முப்பது வரைக்கும், சனிக்கிழமை மூணு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை தேய்பிறை எல்லா நேரங்கள்லேயுமே இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது யாருக்கு இந்த காக பச்சி வரும் அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் நம்ம அதை சொல்ல முடியும். ஏன்னா தப்பாக சொல்லக்கூடாது, அதுக்காக ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம அதை சொல்லணும். நம்ம ஏன் இந்த இதெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா, நாள், நட்சத்திரம், நேரம், கரணம், யோகம் அப்படிங்கிற மாதிரி அஞ்சு விஷயங்கள் இருக்குது. இந்த அஞ்சு விஷயத்தையும் நம்ம ஒரு கரெக்டான ப்ரொசீஜரில் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து நமக்கு புரோஜனமாக இருக்கும், பலன் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேர் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, வேலை கிடைக்கணும், ஃபஸ்ட்டு வேலை கிடைக்கணும், நல்லா படிக்கணும், திருமணம் ஆகணும், பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கரெக்டாக நடக்கணும் அப்படின்னா இந்த நேரங்களில் நம்ம கோயிலில் முடிஞ்சால் வீட்டிலே நம்ம ஏற்றலாம். கோயிலுக்கு போகணுங்கிற இது கிடையாது. வீட்டிலே வந்து நம்ம ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கம்பல்சரி இந்த இது வந்து நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகுது. இதுதான் அதோட நேரம். இது வந்து என்னென்னா அந்த பட்சிக்கு உண்டான அரசு நேரம் அப்படிம்பாங்க. அரசுன்னா ஆட்சியில் இருக்கிற நேரம். ஸோ அதுதான் நம்ம இந்த டயத்தை வந்து கொடுத்துருக்கோம். இது உங்களோட இதில் எப்படி சார் பார்க்குறது அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் வந்து உங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த்து, டைமு, எந்த பிளேஸில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில், எந்த பிளேஸில் பிறந்தீங்கங்கிற டீட்டெயில் கொடுத்துட்டிங்கன்னா, கரெக்டான நேரம் கொடுத்தீங்க அப்படின்னா அக்யூரேட்டாக உங்களுக்கு ஒரு நூற்றி ஐந்து பக்கங்கள் உங்களோட ஃபுல் ஜாதகமும் நாங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருவோம். அதில் இந்த இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து உதாரணத்துக்கு ஒன்று தான் சொல்லியிருக்கேன். பட் இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அதை எல்லாமே நீங்களே பார்த்து எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி நடந்துக்கணுங்கிறத முதற்கொண்டு அதில் இருக்கும். இதுக்கு நாங்கள் சார்ஜ் பண்ணுற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி மூணு ரூபாய் மட்டுமே. நம்மளோட இதில் வந்து கீழே வந்து காண்டாக்ட் டீட்டெயில் இருக்குது. அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கிட்டு தாராளமாக நீங்கள் இதோட பயன்களை நீங்கள் பெறலாம். வணக்கம், நன்றி.